Dhanush Kollywood production Sun பிக்சர்ஸோட சேர்ந்து ராயன்கிற ஒரு படமும், டோலிவுட் ப்ரொடக்ஷன் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினிமாஸோட சேர்ந்து குபேராங்கிற ஒரு படமும் பண்ணுறாரு. அதே போல் அஜித்குமார் கோலிவுட் ப்ரொடக்ஷன் லைக்காவோட சேர்ந்து விடாமுயற்சிங்கிற ஒரு படமும், டோலிவுட் ப்ரொடக்ஷன் மைத்திரி மூவி மேக்கர்ஸோட சேர்ந்து குட் பேட் அக்லின்னு ஒரு படமும் பண்ணுறாரு. தனுஷ்க்கு சன் பிக்சர்ஸோடைய ராயன் தாங்க ஐம்பதாவது படம், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினிமாஸோட குபேரா தான் ஐம்பத்தி ஓராவது படம். அதே போல் அஜித்குமாருக்கு லைக்காவோட பண்ணுற ஏகே சிக்ஸ்டி டூ தான் Vidaamuyarchi. மைத்ரி மூவி மேக்கர்ஸோட குட் பேட் அக்லி தான் அறுபத்தி மூணாவது படம். ஆனால் இப்போ ரியாலிட்டி என்னன்னா, ராயன் படத்தை விட குபேரா படத்துக்கான ப்ரொமோஷன் தாங்க ஃபுல் ஸ்விங்காக போய்கிட்டு இருக்கு. அஜித்க்கு விடாமுயற்சியை விட்டுட்டு குட் பேட் அக்லியே தொட போயிட்டாரு. அதாவது குபேரா படத்தோட டீசர் மே ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போது ராயன் என்னாச்சுன்னு பலரும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டாக தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷலாக ஒரு நியூ போஸ்டரை லான்ச் பண்ணி ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங் கம்மிங் ஜூன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் பதினஞ்சு நாட்களுக்கும் அதிகமாகிடுச்சு. எந்த அப்டேட்டுமே ராயன் டீம் கிட்ட இருந்து வரலை. இத்தனைக்கும் ராயன் படத்தோட ஷூட்டிங்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் பதினஞ்சுலலாம் முடிச்சிட்டாங்க. பட் குபேரா படத்தோட ஷூட்டிங் இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருந்துமே குபேரா படத்தோட ப்ரமோஷனும் ஃபுல் ஸ்விங்காக இப்போ போய்கிட்டு இருக்குங்க. அப்போது ராயன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே குபேரா படமும் ரிலீஸ் ஆகுமான்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. டீசர் மட்டும் ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருந்தால் குபேரா தாங்க முதல்ல ரிலீஸ் ஆகும். அப்படி இல்லாமல் ட்ரெய்லரும் ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருந்தால் படமே ரிலீஸ் ஆகிறதுக்கு மேக்ஸிமம் அஞ்சு மாதங்களுக்கு முன்னாடியாவது டீசரை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்போது மேலே டீசர் வருதுன்னா செப்டம்பர் இல்லை அக்டோபரில் தாங்க குபேரா படமும் ரிலீஸ் ஆகும். இது உண்மைனா ராயன் முன்னாடியே ரிலீஸ் பண்ணிடுவாங்கங்க. ஆனால் ஒன்று, தனுஷ்க்கு குபேரா, ராயன், நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம்னு மூணு படங்களுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ரிலீஸ் ஆக போகுது. என்னோட opinion, Kubera team teaser and ட்ரெய்லரை ரெண்டுமே ரிலீஸ் பண்ணுவாங்க. ராயன் டீம் ட்ரெய்லரை மட்டும் ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் தாங்க இருப்பாங்க. அப்படின்னா ராயன் தான் முன்னாடி ரிலீஸ் ஆகும், குபேரா தான் அதன் பிறகு ரிலீஸ் ஆகும். அடுத்து அஜித்குமாரை பார்த்தா இவருடைய Vidaamuyarchi ஃபைனல் ஸ்கெடியூல் ஷூட்டிங்க்கு நெருங்கிருச்சு. பட் அது அப்படியே கிடப்பிலேயே போட்டுட்டு மே செகண்ட் வீக்லேருந்து மைத்திரி மூவி மேக்கர்ஸோட குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்க்கு Ajith கிளம்புறாரு. அப்போ விடாமுயற்சியுடைய நிலைமை என்னென்னு பலரும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட ஒப்பீனியன், குட் பேட் அக்லியில் சம் போர்ஷன்ஸை முடிச்சுட்டு விடாமுயற்சியுடைய ரிமைனிங் போர்ஷனை முடிக்க Ajith வந்துடுவார். ஃபுல்லாக விடாமுயற்சியை முடிச்சுட்டு தான் மீண்டும் குட் பேட் அக்லியோட ஷூட்டிங்க்கு போவார்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் சன் பிக்சர்ஸ் லைக்காவை விட டோலிவுட் ப்ரொடக்ஷன் கம்பெனியான மைத்ரி மூவி மேக்கர்ஸும் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சினிமாஸும் போட்ட ஸ்கெடியூலை கரெக்டாகவும் ஃபுல் ஸ்விங்காக ப்ரமோஷனும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ராயன் ரிலீஸ் ஆன பிறகு தாங்க குபேரா படம் ரிலீஸ் ஆகும். Vidaamuyarchi ரிலீஸ் ஆன பிறகு தான் குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆகும். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.